கிறிஸ்தவர், இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா?
இன இழிவு நீங்க இஸ்லாமே மருந்து இன்னும் பெரியார் எர்ணாகுளம் மாநாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பிரகடனம் பண்ணார். இதே இன்னைக்கு சென்னை கண்ணதாசன் சிலை இருக்கே, அதுதான் பெரியார் பேசின கடைசி மீட்டிங். நான் சாவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்பாக இஸ்லாமியனாக மாறிச்சாவேன்னு சொல்ற அளவுக்கு இஸ்லாத்தை உயர்த்தி பிடிச்சவர் பெரியார். அம்பேத்கர் வந்து இந்து மதத்திலிருந்து வெளியே போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கும் போது பெரியார் அம்பேத்கர் எழுதுற கடிதம் இன்னும் இருக்கு. நீங்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதாக இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு மதம் இஸ்லாம் என்று எழுதியிருக்கார். அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் உங்கள் வழிபாடு சாதிகளற்ற கிறிஸ்தவர்களாக வாழுங்கள் பெரியார் சொல்லியிருக்கார். இஸ்லாத்தையும் எந்த இடத்திலையும் பெரியார் ஒரு வார்த்தை கூட அவதூறா பேசினதில்லை. சிறுபான்மையரை அந்த வாக்குகளை வாங்கணுங்கிறதுக்காக அவர்களை கீழானோர் என்று பெரியார் பேசினார்னா எங்க பேசினார்? அதைத்தான் எல்லாரும் கேட்கறாங்க. ஆதாரத்தை கொடு, ஆதாரம் இருந்தா நாங்களே ஒத்துக்கிட்டு போயிடும்.